மதிகெட்டான் சோலை கொடைக்கானல்ல உள்ள ஒரு பிளேஸ். இந்த காட்டுக்குள்ள போய் ஒரு பன்னெண்டு பேர் இறந்திருக்காங்க. தமிழ்நாடு கவர்மெண்டே பேன் பண்ணி வச்சிருக்காங்க இந்த இடத்த. ஏன் இந்த பகுதியை மட்டும் மக்கள் யாரும் போக கூடாதுன்னு தடை செய்து வச்சிருக்காங்க? ஒரு மூணு முக்கியமான விஷயங்கள் சொல்லப்படுது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த அந்த போதர் சித்தர் ஒரு நவபாசன சிலையை செஞ்சு ஒரு குகைக்குள்ள வச்சிருக்கிறதா சொல்லப்படுது. அந்த சிலையை எடுத்து யாரும் மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாதுன்னு இந்த குறிப்பிட்ட காடுக்குள்ள மட்டும் யாரையும் அனுமதிக்கிறது இல்ல. அடுத்து இந்த காட்டுல இருக்கிற மூலிகையில இருந்து வர வாசனை மனிதர்களை பித்து பிடிக்க வைக்குமா. அது மட்டும் இல்லாம அந்த காட்டுக்குள்ள போறவங்களுக்கு தற்கொலை எண்ணத்தை தூண்டி விடுமா. இந்த மதிக்கெட்டான் சோலையில வாழ்கின்ற சில பழங்குடி மக்கள் இந்த காட்டுக்குள்ள போன மக்களை கடத்திட்டு போனதாகவும் அந்த கடத்திட்டு போன மக்களை என்ன பண்றாங்கன்னே தெரியலன்னு சொல்லப்படுது. இந்த பழங்குடியின மக்கள் அந்த காட்டை விட்டே வெளியில வர மாட்டாங்களாம். அங்க உள்ள மரங்களை இவங்க கடவுளா கும்பிடுறனால அந்த மரங்களே இவங்களை பாதுகாக்குமா. இந்த மதிக்கெட்டான் சோலையை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க.